இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. Thirunelveli தொகுதியில் போட்டியிட Peter Alphonse, Congress M L A Ruby Manoharan உள்பட பலர் விருப்ப மனு கொடுத்துள்ளனர். நெல்லையில் Peter அல்போன்சுக்கு சீட்டு கிடைக்கும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அவருக்கு சீட்டு வழங்கக்கூடாது என Congress எம்எல்ஏ ரூபி மனோகரன் உள்ளிட்டோர் Congress மேலிடத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட Congress பிரமுகர் Sivaji Muthukumar சத்தியமூர்த்தி பவனிலிருந்து ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். Peter அல்போன்சுக்கு சீட்டு கொடுப்பது காங்கிரஸை அழிப்பதற்கு சமம் என அவர் ஆவேசமாக பேசியுள்ளார்.
Thirunelveli பாராளுமன்ற தொகுதிக்கு தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் பல மண்ணின் மைந்தர்கள் பணம் கட்டி இருக்கிறார்கள், சீட்டு கேட்டு போராடுகிறார்கள். ஆனால் தமிழ் Thirunelveli மண்ணுக்கும் Congress தொண்டர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத Peter அல்போன்சுக்கு சீட்டு கொடுப்பதற்காக ஒரு கூட்டம் வேலை செய்கிறது. காங்கிரஸை அழிப்பதற்காக வேலை செய்கிறது. தயவு செய்து ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸை வளர்க்கும் நம்முடைய அரும்பெரும் தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்களே, உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். Peter அல்போன்சுக்கு Thirunelveli பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்கக்கூடாது. அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டுமே ஒதுக்க வேண்டும். சத்தியமூர்த்தி பவனுக்கு ஐந்து ஆண்டுகளில் எத்தனை முறை Peter Alphonse அலுவலகத்துக்கு சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்தார்? தயவு செய்து காங்கிரசுக்கும் சம்பந்தமில்லாத Peter அல்போன்சுக்கு Thirunelveli பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கக்கூடாது. திரும்ப திரும்ப ராகுல் காந்தி செல்வ பெருந்தகை பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அவரை நிறுத்தினால் நிச்சயம் ஒரு தொகுதி நமக்கு கிடைக்காது. நாற்பதில் முப்பத்தி ஒன்பது தான். தயவு செய்து தலைமை உணர்ந்து காங்கிரசுக்கு Thirunelveli மண்ணின் மைந்தர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒதுக்கித் தர வேண்டும். ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கிட. ஜெய்ஹிந்த்.